Kallakurichi விஷசாராய மரணங்கள் தொடர்ச்சியால தமிழகத்தில் அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்குது. அதன் தொடர்ச்சி என்ன பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டு இன்று காலை செய்திப்படி kallakurichi விஷசாராயத்தால் மரணமுற்றவர்கள் எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு எட்டி இருக்குது. நேற்று வரைக்கும் ஐம்பத்தி ஒன்னா இருந்து நேற்று இரவு மட்டும் அந்த சிகிச்சையில இருந்த ப இருந்தவங்க பலனளிக்காம ஐம்பத்தி நாலு பேர் இறந்திருக்காங்க. இது பச்சை படுகொலை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா கூடுதலாக என்ன சொல்லலாம்னா, பத்தொன்பதாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்துல முதல் ஒரு ரெண்டு பேர் தான் இறக்குறாங்க. அந்த இறந்தவர்களுடைய இறப்பு நிகழ்வுக்கு போனவங்க அங்கேயும் கள்ளச்சாராயம் விற்கப்படுது. அது விஷசாராயம். சரியா சொன்னா கள்ளச்சாராயங்கிறது என்னன்னா ஊறல் போட்டு காய்ச்சி எடுக்கிறது. விஷசாராயம் அப்படி கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய மெத்தனால கொண்டு வந்து தண்ணியோட கலந்து அப்படியே கொடுத்தா விஷசாராயம்னு சொல்றாங்க. இந்த விஷசாராயத்தை அந்த இறப்பு நிகழ்வுக்கு போனவங்களாம் குடிச்சிருக்கிறாங்க. இதுல என்ன கொடுமையான சம்பவம்னா, மாவட்ட நிர்வாகம் இந்த ரெண்டு பேர் இறந்தாங்கல்ல, அவங்க இறந்தது விஷசாராயத்தினால இறந்தாங்கன்னு உறுதிப்படுத்தல, அதை உறுதியா ஒத்துக்கவும் இல்லை. அதனால அந்த சம்பவம் வெளியே தெரியாதனால மக்களும் அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் அந்த இறப்பு நிகழ்வுக்கு போய் சாராயம் குடிச்சிருக்காங்க. அதுல மட்டும் நூத்தி ஐம்பத்தி மூணு பேர் பாதிக்கப்பட்டு kallakurichi, Salem, Puducherry மற்றும் விழுப்புரம் மருத்துவமனையில சிகிச்சையில் சேர்க்கப்படுறாங்க. சிகிச்சை சேர்த்த அன்னைக்கே பார்த்தா இருபத்தோரு பேர் மரணம். அதை தொடர்ச்சியா ரெண்டு நாள் தாண்டின நிலையில இன்றைய காலையில மரண எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு எட்டியுள்ளது. மேலும் இன்னும் நூற்றி பத்து பேர் சிகிச்சையில இருக்கிறாங்க. இந்த நூற்றி பத்து பேர்ல எத்தனை பேர் உயிரோடு வருவாங்க நமக்கு தெரியல. அவர்களில் பதினாறு பேருடைய நிலைமை கவலைக்கிடம்னு அரசு தரப்பை தெரிவிச்சிருக்கு. இது ஒரு பக்கம். இந்த சம்பவத்தின் காரணமாக என்ன சொல்றாங்க, இந்த சம்பவத்தின் காரணமாக மதுவிலக்கு ஆய்வு பிரிவு தனியா இருக்கு. காவல்துறையில இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு, போதைப் பொருள் தடுக்க தனியா ஒரு பிரிவு இருக்குல்ல, அந்த பிரிவினோட ஏடிஜிபி பதவி நீக்கம் செய்யப்படுறார். கூடுதலா அந்த மாவட்டத்தில் இருந்த கள்ள ஒழிப்பு சாராய பிரிவு நீக்கப்படுது. அங்கிருந்து ஒன்பது அதிகாரிகள் நீக்கப்படுறாங்க. அதே நேரம் அந்த மாவட்ட கலெக்டரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு காத்திருப்பில் வைக்கப்படுறாங்க. இதுதான் வந்து அரசு தரப்பு நடவடிக்கை. இறந்து போனவங்களுக்கு நிவாரணம் அளிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயத்தை பத்தி மக்கள், சாதாரண மக்கள் அங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம் இன்று நேற்று அல்ல, இந்த விஷச்சாராய விற்பனைங்கிறது இருபது ஆண்டுகளா தொடர்ச்சியா நடந்துட்டு நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டின்னு சொல்றாங்கல்ல, இவர் மேல இது வரைக்கும் நூத்தி பத்துக்கு மேல வழக்கு இருக்குது. அதுல எழுபது வழக்கு நிரூபிக்கப்பட்ட வழக்கு மாதிரி தான் சொல்றாங்க. அதுல எந்த நடவடிக்கையும் அரசு தரப்புல எடுக்கல. அதுக்கு காரணம் அந்த கண்ணுக்குட்டிக்கும் காவல்துறைக்கும் இருக்கிற ஒரு பிணைப்பு தான் சொல்றாங்க. கூடுதலா அங்க எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன, கடந்த இருபது ஆண்டுகள்ல திமுக, அதிமுக, பாமக பல கட்சிகள் அங்க ஆட்சியில் அந்த kallakurichi பகுதியில் எம்எல்ஏ வந்திருக்காங்க. அவர் எந்த ஆட்சி வந்த பொழுதும் அங்கு இந்த கண்ணுக்குட்டி தான் இந்த சாராய சாம்பாரத்தை கொடி கட்டி பறந்திருக்கான்னு சொல்றாங்க. இந்த சாராய சாம்பரத்தை என்ன சிக்கல் பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் நிறைய இருக்குல்ல, டாஸ்மாக்கை தாண்டி ஏன் இதுக்கு போறாங்கன்னா, டாஸ்மாக்ல பார்த்தா அந்த ஒரு இருநூத்தி ஐம்பது எம்எல் ஒரு குவார்டர் கட்டிங்பாங்களா, அந்த குவார்டருங்கிறது அரசு விற்கிற டாஸ்மாக்ல நூத்தி இருபது டு நூத்தி நாற்பது ரூபாய்க்கு வரும். ஆனா இந்த விஷசாராயங்கிறது வெறும் அறுபது ரூபாய்க்கு அதை தராங்க. ஐம்பது ரூபா விற்கிற ஒரு பத்து ரூபா கமிஷனா அறுபது ரூபாய்க்கு தராங்க. இதுல ரொம்ப கொடுமையான விஷயம், இந்த சம்பவம் நடந்து நம்ம சொல்றாங்களா, கருணாபுரம்னு ஒரு பகுதி. அந்த பகுதி பாத்தீங்கன்னா kallakurichi பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து போற தூரத்துல தான் இருக்கு. அதுக்கு ஒரு புகம் ஒரு புறம் நீதிமன்றம், மறுபுறம் காவல் நிலையம், இது ரெண்டும் இருக்குது. இன்னும் சொல்ல போனா கலெக்டரோட அலுவலகம் பக்கத்துல தான் இருக்குதான். இது அத்தனையும் இருந்து இவ்வளோ வெட்ட வெளிச்சமாக பட்டப்பகலிலே இந்த விஷச்சாராய விற்பனை இருபது ஆண்டுகளா நடந்துட்டு இருக்குது. அப்பப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது மனு ஒரு நெருக்கடி வரும் பொழுது இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் காவல்துறை கைது செய்யறது, பின்னாடி பின்னாடி வெளியிட்டது, இப்படி தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த வருடம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு இதே kallakurichiயில விஷசாராயம் பக்கத்துல மரக்காணம், அங்க விஷசாராயம் வந்து இருபத்தி மூணு பேர் இறந்து போறாங்க. உடனே நடவடிக்கை எடுத்தப்ப நம்ம சொல்ற இந்த விஷசாராய வியாபாரிகள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் தலைமறைவாயிட்டாங்க. மீண்டும் மூன்று மாதம் கழித்து தொழிலை தொடங்குறாங்க. அதுக்குள்ள என்ன பண்ணாங்க, உயர் அதிகாரி சந்திச்சு காசு காசு கொடுத்து போயிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இந்த பகுதியில நமது தமிழக அமைச்சர்கள் மிக செல்வாக்கு மிக்க நபராக இருக்க ஏவாவேலு, அமைச்சர் ஏவாவேலுடைய ஆளுகைக்கு உட்பட்ட தொகுதியாக அது இருக்குது. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் ஏவாவேலுக்கு வேண்டப்பட்டது பரிச்சயமான, அவர் நினைச்சா இதெல்லாம் செய்ய முடியும். அங்க இருக்க காவல்துறை இன்னும் சிறப்பாக சொன்னா சண்முகம்னு ஒருத்தர் இருக்காரு, சிறப்பு புலனாய்வுல இருக்காரு, நம்ம சிஐடி மூலம் அந்த மாதிரி பிரிவு இருக்காரு. அவர்கிட்ட நம்ம பொதுவாக ஒரு குற்றம் நடந்தா அங்க இருக்க சிறப்பு புலனாய்வு காவல்துறை என்ன செஞ்சுங்க கேள்விதான் வைப்பாங்க. அரசோட அரசுக்கு செய்தி தெரிவிக்கிறது இவங்க தான். அப்ப இந்த காவல்துறை சண்முகங்கிறவர் ஏவாவேலுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னும் அப்படி தகவல் பல தெரிந்தும் இதை முறையை அரசுக்கு அவர் தெரிவிக்கல. ஆனா ஏவாவேலுக்கிட்ட இருக்கிற நெருக்கத்தின் காரணமாக அவர் பதவி நீக்கம் செய்யப்படல, இன்னும் அந்த பதவியில தொடரான்னு சொல்லப்படுது. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா மதுவிலக்கு ஆய்வுத்துறையை அந்த ஏடிஜிபியை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக சட்ட ஒழுங்குத்துறையில இருக்க அருண்குமாருக்கு இந்த பதவியை சேர்த்து கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய கேள்வி எப்பொழுது என்னன்னா, சட்ட ஒழுங்குத்துறை ஒத்துழைப்பு இல்லாம கீழே இருக்க எந்த காவல்துறை செயல்படவே முடியாது. அது போக்குவரத்து எதா இருந்தாலும் சட்ட ஒழுங்கு கீழே தான் வருது. இப்ப சட்ட ஒழுங்கு நேரடியாக தலையிடாம இந்த கள்ளச்சாராய பேரல்கள் ஒழிப்பு இல்ல கள்ளச்சாராய வேட்டை நடத்துறதுக்கு ஆய்வுத்துறைக்கு தனியாக அதிகாரம் பெருசா கிடையாது. ஆகவே அரசு இனிமேலாவது இனி வருங்காலங்களில் இந்த அதிகார வரம்பு இருக்குல்ல, இந்த லிமிட்டுக்கு மேல போனா நான் பிடிக்க மாட்டேன், அந்த லிமிட்டுக்கு போனா நீ பிடிக்க கூடாதுன்ட்டு இப்படி பல காரணங்கள் சொல்லி தான் இந்த கள்ளச்சாராய ஊரல்கள் பல காலம் அங்க ஊறிக்கிட்டே இருக்குது. இதை அரசும் தடுக்காம இருக்கு. இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு பொதுவாக சில பேர் நாங்க அனைவரும் புரியுது, அனைவரும் பொறுப்பு இல்ல, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எம்பிக்கள் இருக்காங்க, அவங்க இதுக்கு பதில் சொல்லணும். இன்னும் கூடுதலா அரசு இயக்கிற அரசு இயந்திரம் இருக்காங்கல்ல, காவல்துறை, வருவாய்த்துறை, அங்க இருக்கிற விஏஓ அத்தனை பேருக்கு இது தெரிஞ்சிருக்கு. இவங்க அத்தனை பேர் தான் பொறுப்பாளிகள். ஏன்னா ஒட்டுமொத்தம் பொறுப்பெல்லாம் பொதுமக்கள் மேல போட்டு போறதுங்கிறது ஒரு அநாகரிக செயல், அதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஆகவே இனி வரும் காலங்களிலாவது தமிழக அரசு சூழலை உள்வாங்கி கொண்டு மக்கள்கிட்ட வர கோரிக்கையை காது கொடுத்துக்கு, ஏன்னா இந்த கள்ளச்சாராயத்தை பத்தி தொடர்ச்சியா மக்கள் புகார் கொடுத்திருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் புகார் கொடுக்கப்பட்டு எந்த நடவடிக்கை எடுக்கல. எப்பொழுதும் ஒரு கண் கண் துடைப்பு நடவடிக்கைம்பாங்கல்ல, அப்படி பேரளவுக்கு நாலு பேர் கைது பண்ணி உள்ள வைப்பாங்க. ஆனா கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டே இருக்கு ஒரு பக்கம். அதனால இனி வரும் காலங்களாவது அரசு மேல்மட்டம் இருந்து கீழ்மட்டம் வரைக்கும் இருக்கிற இந்த லஞ்சம் ஊழலாம் தவிர்த்துட்டு யாரெல்லாம் கள்ளச்சாராய வியாபாரத்துக்கு துணை போனாங்களோ அவங்க அனைவரும் பதவி பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இனி வருங்காலங்களில் புதிதாக பதவி வரவுக்கு அந்த பயம் வரும். அதை விட்டு வெறும் இப்போதைக்கு இடைநீக்கம் செஞ்சுட்டு அவர் ப்ரொமோஷன்ல வேற இடத்துல போறதுங்கிறது இதுக்கு தீர்வு தீர்வு கிடையாது. ஆனால் மக்கள் கோரிக்கை ஒண்ணுதான், மது விலக்கு உண்மையா கொண்டு வரணும். மது விலக்கு கொண்டு வர முடியுமா இல்லையான்னு பல விவாதங்கள் நடந்த பொழுதும் நமக்கு தெரியும், கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் மதுக்கடைகள் டாஸ்மாக் இல்ல. அந்த ஐந்து மாதங்கள் யாரும் டாஸ்மாக் கடைகள் தற்கொலை பண்ண கிடையாது. அந்த ஐந்து மாதங்கள்ல யாரும் டாஸ்மாக் இல்லைன்ட்டு வீட்டை விட்டு ஓடி போகல, இப்படி எதுவுமே நடக்கலங்க நமக்கு நல்லா தெரியும். அப்போ இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் பூர்ண மதுவிலக்கை கோரி பிளக்கார்டு பிடிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்துறாங்க அந்த கொரோனா காலத்துல கூட. ஆனா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து மூன்று வருடம் கடந்த பிறகு மதுவிலக்கை பத்தி பேச மறுப்பதும், மது நிறுத்தினா வந்து இங்க இருக்க குடிமக்கள் பாதிக்கப்படுவான்னு சொல்லலாம், வெறும் சப்பை கட்டு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம சொன்ன கொரோனா காலத்துல யாரும் மது குடிக்காம செத்துட்டோம், ஐயோ மது இல்லை நாங்க செத்துருவோம் தற்கொலை பண்ணிங்க, எதுவும் நடக்க கிடையாது. ஆனா உளவியலா வர சிக்கல்கள் சில இருக்க தான் செய்யும். அதை தாண்டி மக்களை நல்வழி நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு இவங்க திராவிட மாடல் சொல்றாங்க. கள்ளுக்கடைக்கு எதிராக போராட்டம் நடத்துறதும் பெரியாரு, அவர் பேனர்ல இயங்கிக்கிட்டே இவங்க அவங்கள தான் பெரியார் தான் தலைவராக சொல்றாங்க. அப்போ பெரியாரை வைத்துக் கொண்டே அண்ணாவை வந்து அவருடைய முகப்புள் வைத்துக் கொண்டே கள்ளச்சாரத்தை கள்ளச்சாராயம் உட்பட டாஸ்மாக் உட்பட அனைத்தையும் தடுக்காமல் இயங்குவதுங்கிறது ஒரு அரசுக்கு அழகில்லை. ஆகவே இந்த அரசு முற்றிலும் செயலிழந்து போயுள்ளது. இந்த செயலிழந்து போயுள்ள அரசை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு இந்த தற்போது இருக்க திமுக ஆட்சிக்கு உண்டு. அவர்கள் இந்த நடவடிக்கை எடுப்பார்களா என்று பார்ப்போம்.